வணக்கம் மனிதர்களே, இது Every Friday நிகழ்ச்சியுடைய தேர்ட்டீன்த் எபிசோட். ஓகே, ஒவ்வொரு வாரமும் பொதுமக்கள் எந்த மாதிரியான வெளி உலகத்திலிருந்து நமக்கு இன்புட்ஸ் கிடைக்குது, அதனுடைய உண்மை தன்மை என்னங்கிறத தெரிஞ்சு நம்ம நம்ம வாழ்க்கையை வாழணும், அதுல தேவையான இன்புட்ஸ்ல இருந்து அந்த உண்மையை எப்படி எடுக்கணும், இதெல்லாம் பத்தி தான் நம்ம வந்துட்டு வார வாரம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறது அரசியல் பார்வை. நம்ம முன்னாடி என்ன மாதிரியான அரசியல் பார்வை நமக்கு காட்டுறாங்க, அதனுடைய உண்மை தன்மை என்ன, என்ன மறைக்க நினைக்கிறாங்க, நம்மளை எந்த நிலையில வைக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க, இதை பத்தி ஃபேக்ட் ரிப்போர்ட் எவ்ரி திங் நாம இன்னைக்கு பேசுவோம். என்னுடைய நிகழ்ச்சியும் உங்களுக்கு வந்துட்டு வெளி உலகத்துல இருந்து கிடைக்கக்கூடிய இன்புட்ஸ் தான். அதுவும் எந்த வகையில உண்மை அப்படிங்கிறத நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்க அனுபவத்தை கொண்டு, உங்க அறிவை கொண்டு ஆராய்ச்சி செய்து உங்களுடைய திறமையை இனிமேலாவது பயன்படுத்த ஆரம்பிங்க. ஓகே, அந்த வகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகள், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் நிறைய இப்ப வரக்கூடிய எலெக்ஷனுக்காக எல்லாரும் களம் காண்றாங்க. எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு மாயை திரை காட்டணுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்றாங்கன்னா மாத்தி மாத்தி எல்லாரையும் எல்லாரும் குறை பேசிட்டு இருக்காங்க. ஆனா குறை பேசுறவங்க நாம என்ன சொல்றோம்னா, அவங்க நம்மள வந்து டைவர்ட் பண்ண நினைக்கலாம், டைலூட் பண்ண நினைக்கலாம். ஆனா அவங்கள நாம என்ன பார்வையில பார்க்கணும் அப்படின்னா, இப்ப மக்களா இருக்கக்கூடிய நபர்கள் ஜஸ்ட் வந்துட்டு அறியாமை இயலாமையில இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு வந்துட்டு தீர்வு என்ன, இதெல்லாம் பத்தி சிந்திக்காம இருப்பாங்க. அது நம்ம இருந்துடலாம், மக்கள் அப்படி இருக்கலாம். ஆனா மக்கள் பிரதிநிதி என்பவர்கள் யார் அப்படின்னா, மக்களுடைய பிரச்சனை என்ன, அதுக்கு தற்காலிக தீர்வு என்ன, அதுக்கு வந்துட்டு நிரந்தர தீர்வு என்ன, இதெல்லாம் பத்தி நிரந்தர தீர்வு இதுக்கு என்ன, இதை சிந்திக்க தெரிஞ்சா அவங்க வந்து மக்கள் பிரதிநிதி. அப்ப இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஆஹ் தென் வந்துட்டு புதிதாக ஆரம்பிக்கும் கட்சிகள், ஆரம்பித்த கட்சிகள், இவங்க எல்லாம் களம் காணும்போது நாம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எங்களை மாதிரி நீ சிந்திக்கிறேன்னா நீ எப்படி மக்கள் பிரதிநிதி? நீ ஒரு மக்கள். அறியாமையில இயலாமையில இருக்கிறதுனாலதான் நாம வந்துட்டு ஒரு சொசைட்டி பீப்புளா இங்க வந்துட்டு மக்களா இருக்கோம். அப்ப மக்கள் பிரதிநிதி என்பவர்களுக்கு தீர்வு தெரியணும், சொல்யூஷன் தெரியணும். நீயே எங்களை மாதிரி குறை பேசுறேன்னா நீ எப்படி பிரதிநிதியா இருக்க முடியும்? இதை பத்தி நாம வந்துட்டு பிக்ஸ் பண்ணிக்கணும், நம்ம மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய நம்ம வந்துட்டு இது வந்து பேச ஆரம்பிக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு வந்துட்டு ஆதாரம் இருக்கு. என்ன காரணம்னா, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாம வந்து அரசமைப்பு சட்டம் உண்டு பண்ணுவதற்கு முன்பாக மன்னராட்சி காலத்திலையும் பிரிட்டிஷ் கால ஆட்சியிலையும் நம்ம வந்துட்டு நிறைய அவதியுற்றோம். தமிழகத்திலிருந்து மற்ற ஆணி மாநிலங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த இந்தியா வரைக்கும் நம்ம நிறைய வந்துட்டு பிரச்சனைகளை சந்திச்சோம். அப்ப இது போல இதுக்கப்புறம் வந்துட்டு நாம நமக்கு எந்த விதமான சிக்கல்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் இன்னொருத்தரால ஒரு தொந்தரவுகள், இது எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாம என்ன பண்ணிட்டோம்னா மக்களாட்சியை வடிவமைத்துக்கிட்டு அந்த மக்களாட்சிக்கு உரிய சரத்துகளை சேர்த்த அரசமைப்பு சட்டங்களை நம்ம உண்டாக்கிக்கிட்டோம். அப்ப அந்த அரசமைப்பு சட்டம் மூலியமா மக்கள் என்பவர்கள் அறியாமை அல்லாத இல்லாத அறிமை அறியாமையோட இயலாமையோட இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் மக்கள் பிரதிநிதி என்பவர்கள் மக்களிலிருந்து மக்களை பாதுகாக்க, மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க தெரிந்த, மக்களை தனி மனிதர்கள் ஒரு ஒருத்தரும் எப்படி வந்துட்டு அவங்க முன்னேறிக்கணும் அப்படின்னு வந்துட்டு வாழ தெரிந்த, அந்த வாழும் வழிகாட்டியை சொல்ல தெரிந்த நபர்கள் தான் மக்கள் பிரதிநிதி. அப்ப அவர் செயல்பட செயல்பட, அவர் ஒரு வழிகாட்டியா இருந்து செயல்பட மக்கள் அவங்களோட அறியாமையை போக்கிட்டு இயலாமையை போக்கிட்டு எப்படி வந்துட்டு அடுத்து அவங்க வந்துட்டு தன்னுடைய வீடு சொசைட்டி கடந்து அவங்க வந்து ஒரு பிரதிநிதியா வர முடியும். இப்படிதான் நம்ம வந்துட்டு ஒரு ஷேப் பண்ணிக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது செயல்பாட்டுல இல்ல, அதான் உண்மை. அப்ப நான் விஷயத்துக்கு வரேன். அப்ப குறை கூறுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு மக்கள், மக்கள் பிரதிநிதி இல்ல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த இலவசம், இலவசம் பத்தி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நாமளும் என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த அம்மா இருந்தாங்கன்னா அந்த ஐயா இருந்தாங்கன்னா இதெல்லாம் உதவி இருப்பாங்க, ஆனா இன்னைக்கு வந்துட்டு யாரு அதை செய்யறதுக்கு இருக்கா அப்படின்னு நம்ம பேசுறோம்னா இதுக்கு பேர் முட்டாள்தனம் இல்ல, இது மிகப்பெரிய கோழைத்தனம். நம்ம வாழ்க்கைய நாமளே வாழ்றதுக்கு நமக்கு வக்கு இல்ல. நல்ல அறிவு இருந்து, நல்ல உடல் இருந்து, நல்ல திறமை இருந்தும் நம்ம வந்து கையாலாகாதத்தனமா இன்னொருத்தரை நம்ம நாடி நிக்கிறோம். இந்த இடத்துல அவங்களை குறை சொல்லல, இப்ப நம்ம மேலேயே நான் குறை சொல்றேன். முன்னாடி குறை கூறுறாங்கன்னா அவங்க வந்து பிரதிநிதி கிடையாது, அவங்க ஒரு மக்கள். இப்ப இந்த இடத்துல நாம எதிர்பார்க்கிறோம் நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கு இன்னொருத்தரோட துணை, இன்னொருத்தரோட துணையை நாடுறோம் அப்படின்னா அதை தற்காலிக தீர்வை நம்ம நாடுறோம். அப்ப இலவசம் கிடைக்காதா? யாராவது வண்டி கொடுக்க மாட்டாங்களா? யாராவது வந்துட்டு மகளிருக்கு வந்துட்டு ஒரு உதவி திட்டம், முதியோர் உதவி திட்டம், நம்ம பெத்தவங்களை நம்ம பாத்துக்கல, நம்ம பெண்களை வந்துட்டு அவங்களோட திறமையை நம்ம பயன்படுத்த விடல, நாம சரியா செயல்படல, அதனால நாம என்ன பண்றோம், இந்த கோழைத்தனத்தை மறைக்கிறதுக்காக உதவி திட்டங்களை பெறணும்னு நினைக்கிறோம், அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா அப்ப நம்ம இந்த சைட்ல நம்ம சிந்திக்க வேண்டியது இது எதுவும் இருக்கக்கூடாது. அப்போ நிரந்தர தீர்வு தரக்கூடிய நபர்களை நமக்கு வழிகாட்டிய முன்ன கொண்டு வரணும். அதன் மூலியமா நாம பரிணாமம் அடைந்து அந்த நிலைக்கு போகணும். நம்ம சந்ததிகள் அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். இப்படி புது புது திறமைகளை இந்த நாடு வந்து சந்திக்கணும். மக்களாட்சிக்காக அரசமைப்பு சட்டத்தெல்லாம் உண்டு பண்ணிட்டோம். ஆனா இன்னமும் மன்னராட்சி காலமும் பிரிட்டிஷ் காலத்துல என்ன நடந்துச்சோ அதே தான் இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட பத்து கோடி மக்கள் கிட்ட ஒரு அப்ராக்சிமேட் ரிப்போர்ட் சொல்றேன், பத்து கோடி மக்கள் தமிழகத்துல இருக்கோம்னு சொல்றோம். விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க சட்டமன்ற உறுப்பினர்கள். ஒருங்கிணைந்த இந்தியாவுல கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அங்கேயும் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஆனா மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை உள்ள நாடு, பத்து கோடி மக்கள் வசிக்கிறோம், அங்க நூத்தி நாற்பது கோடி மக்கள் வசிக்கிறோம். ஆனா இங்க வந்து திறமைக்கு பஞ்சம். இதுக்கு அனுபவம் இருக்கணும், அறிவு இருக்கணும்னு கிடையாது, திறமை இருக்கணும். தலைவரா வருவதற்கு திறமை இருக்கணும். அப்ப ஏன் நம்ம வரல? பத்து கோடி மக்கள்ல ஏன் ஆயிரக்கணக்கான மக்கள், ஏன் வந்துட்டு நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல வந்துட்டு விரல் விட்டா என்ற அளவுக்கு தான் வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? காரணம் என்ன? இப்ப திறமைக்கு பஞ்சம். அப்போ அனுபவ பற்றாக்குறையோ அறிவு பற்றாக்குறையோ இருக்கிறத விட நல்லா படி, படிச்சுக்கோ, இது வந்து அறிவு வளர்க்கறது. நிறைய விஷயங்கள் வீட்டுல இருக்க பெரியவங்கள்ட்ட, வெளியில சொசைட்டில நிறைய வந்துட்டு பேசி தெரிஞ்சுக்கோ, இதெல்லாம் அனுபவம் இருக்கிறது. ஆனா திறமை, இந்த திறமைக்கு பஞ்சம் என்பது எது? அதாவது வயிற்றுக்கு உணவு இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, திறமைக்கு பஞ்சம் என்பதுதான் இதுல மிகப்பெரிய பஞ்சம். இன்னைக்கு நம்ம நாட்டுல, நம்ம மாநிலத்துல திறமைக்கு பஞ்சம். அதனாலதான் இவ்வளவு கோடான கோடி மக்கள் தொகையில இன்னைக்கு வரைக்கும் ஆள்றதுக்கு நம்ம வரல. அப்போ திறமையை வளர்த்துக்கோ. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும்னா, திறமையை வளர்த்துக்கோ, நேர்மையா செயல்படு, எல்லாருடைய பாதுகாப்பு உணர்வை பத்தி சிந்தி, உன் திறமையை எப்படி வெளிக்கொண்டு வரலாம், உன் திறமை வெளிவரும் போதே மற்றவர்களுக்கும் எப்படி வழிகாட்டலாம், இதெல்லாம் பத்தி நிறைய நம்ம பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது இருக்கு. திறமைக்கு பஞ்சம் இங்க. ஏன்னா நம்ம நாடு வந்துட்டு எவ்வளவோ ஆஹ் பிரதமர், முதலமைச்சர்கள் எல்லாம் நம்ம சந்திச்சிருக்கோம். முன்னாள் முதலமைச்சர்ல வந்துட்டு ஒரு முக்கியமான தலைவர் இருக்காரு, காமராஜர். இவரெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா திறமையான தலைவர். அவருக்கு படிப்பறிவு கிடையாது, அனுபவ அறிவு கிடையாது, திறமையான தலைவர். நிரந்தர தீர்வு என்ன? அவருடைய சிந்தனையும் அந்த அரசமைப்பு சட்டமும் ஒன்னா இருக்கணும். அதான் நேர்கோட்டுல இருக்கணும். அவர் அரசமைப்பு சட்டம் புத்தகம் வந்து படிக்க தேவையில்லை. வர்றவங்க எல்லாருமே அரசமைப்பு சட்டம் புத்தகம் படிச்சுட்டு தான் வரணும்னு அவசியம் இல்லை. மக்கள் பிரச்சனை சார்ந்த நிரந்தர தீர்வு தெரியுதுனாலே அவங்க திறமைசாலி. அந்த அரசமைப்பு சட்டமும் இவங்களோட திறமையும் ஒன்னா இருக்கும். அப்போ குறை கூறுபவர்கள் மக்கள், தற்காலிக தீர்வு நாடுபவர்களும் மக்கள். அப்ப நிரந்தர தீர்வு, தன் திறமை கொண்டு நிரந்தர தீர்வை பற்றி ஒருத்தருக்கு சிந்தனை வருது அப்படின்னா அவர்தான் மக்கள் பிரதிநிதி என்பதை முதல்ல உணர ஆரம்பிங்க. அப்ப நம்ம முன்னாடி ஒரு மாய விஷயங்களை போட்டு காட்டுறாங்கன்னா அரசியல் என்பது என்ன, அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தமிழகத்தினுடைய தன்மை என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னில இருந்து நம்ம வந்துட்டு ஒரு பிராட் மைண்டா சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்மள வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு சுயநலவாதிகளா, ஒரு குற்றவாளியா வழி நடத்துறாங்க. ஆனா ஒரு நேர்நிலை நடுநிலை கண் கொண்டு நாம யாரு தெரிஞ்சுக்கங்க. அதாவது இந்த உலகத்துல வந்துட்டு சூரிய உதயத்துல இருந்து அஸ்தமம் வரைக்கும் நூத்தி எண்பது டிகிரி கோணத்துல ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு டிகிரியில தான் உங்களுக்கு உதயமாகும், அஸ்தமமாகும். ஆனா தமிழகத்துல மட்டும்தான் உலகம் முழுக்க நூத்தி எண்பது டிகிரியில வந்து நூத்தி எண்பது டிகிரி கோணத்துல உதயம் அஸ்தமம் அப்படின்னா தமிழகத்துல மட்டும் இருந்தே இந்த நூத்தி எண்பது டிகிரியில இருந்து நம்ம உதயத்துல இருந்து அஸ்தமம் வரைக்கும் இங்கிருந்தே பார்க்க முடியும். அப்ப உலக மக்களுடைய அனைத்து குற்றங்கள், குறைகள், அவங்களுடைய குணாதிசயம், அவங்களுடைய புரிந்துணர்வு, இது எல்லாத்தையும் யாரால எளிமையா அப்சர்வ் பண்ண முடியும்னா இந்த தமிழகத்தில் வளரக்கூடிய தமிழக மக்களுக்கு ரொம்ப எளிமையா அந்த வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு அந்த வல்லமை இருக்கு. நூத்தி எண்பது டிகிரி கோணத்துல இவங்களால சிந்திக்க முடியும், உலக மக்களை ஈஸியா அப்சர்வ் பண்ண முடியும், அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய சொல்யூஷன் அவங்களுக்கு வந்துட்டு ஈஸியா எக்ஸிக்யூட் பண்ற பவர், வல்லமை இந்த மக்களுக்கு இருக்கு. சோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதே போல இந்த சொசைட்டியோடைய ஒரு சின்ன சொசைட்டி, ஒரு சமுதாயம் எது அப்படின்னா நம்மளுடைய வீடு. ஏன்னா அப்பா வேற இடத்துல பிறந்தவர், அம்மா வேற இடத்துல பிறந்தவங்க, இவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அதனுடைய சிந்தனை வேறு, அதனுடைய சிந்தனை அவனுடைய அறிவாற்றல் இந்த குழந்தைக்கு வேறு. அப்ப சின்ன சொசைட்டி வீடுதான். அப்ப இந்த இடத்துல நாமெல்லாம் செயல்படும் போதே நாம வந்து அரசியல் பழகணும். அப்பதான் நாம மக்கள்ல இருந்து நம்ம அடுத்த அறியாமை இயலாமை எல்லாம் போக்கிக்கிட்டு நாம வந்துட்டு ஒரு திறமைசாலியா, ஒரு மக்கள் பிரதிநிதியா நாம வந்துட்டு இங்க தமிழகத்துல, இந்தியாவுல, உலகம் முழுக்க பிரதிபலிக்க முடியும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ள செயல்படும் போதே அப்பாவா இருந்தா அவருடைய உரிமைய விட்டு கொடுக்காம, உரிமைய மாற்றி பயன்படுத்தாம, வேற யாருடைய உரிமைய பறிக்காம ஹண்ட்ரட் பர்சன்ட் பூரணமா அப்பா அவர் உரிமையை எப்படி செயல்படுத்தணும், அம்மா எப்படி பயன்படுத்தணும், குழந்தைகள் எப்படி பயன்படுத்தணும், வீட்டு பெரியவங்க எப்படி பயன்படுத்தணும், இளைஞர்கள் எப்படி பயன்படுத்தணும். நம்ம வெளியில வந்துட்டு பிசினஸ் பண்ணுவோம். அப்ப பிசினஸ்ல நமக்கும் வந்துட்டு கிளைண்ட், நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்கு உண்டான அந்த உரிமைகளை எப்படி நாம பயன்படுத்தணும், கேட்கறதுல இருந்து, சொல்றதுல இருந்து, கொடுக்கறதுல இருந்து. பணியாளர்களா நிறைய இடத்துல இருப்போம், நிறைய ஒரு டிவோட்டியா இருப்போம் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல. எல்லா இடங்கள்லயும் நம்மளுடைய உரிமைய முதல்ல, இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இதுதான் வந்துட்டு பிரதிநிதியா ஆவதற்கான ஒரு ஆகச்சிறந்த ஒரு முயற்சி. நான் ரெவல்யூஷன் சொல்லி கொடுக்கல, எவல்யூஷன். அப்போ இந்த உரிமையை நாம வந்து சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க, அதை பயன்படுத்த பயன்படுத்த குழந்தைங்களுக்கு சொல்லணும். ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு ஸ்கூல்ல வந்து கேளு அப்படின்னு சொன்னா, அப்ப நாம வந்துட்டு ஓகே நான் கேட்பேன், ஆனா ஸ்கூல்ங்கிற லைஃப் ஸ்டைலுக்கு நீ தான் அடாப்ட் ஆன, அப்ப நீ ஒரு ஸ்டூடெண்டா பள்ளிக்கூடத்துக்கு நீ என்னென்ன வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுதோ, ஸ்கூல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணுதோ அதை நீ செய்து கொடுக்கணும். செஞ்சியா? இந்த கேள்வியை கேட்க கேட்கதான் பிள்ளைகளுக்கு அப்போ வந்துட்டு நம்ம ஸ்கூல் அப்படின்னா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நாம. அப்போ ஒரு ஸ்டூடெண்டா நாம வந்துட்டு என்ன செய்திருக்கோம், அப்போ ஒரு ஸ்டூடெண்டா நமக்கு வந்துட்டு என்ன கிடைக்கல, எப்படி கேட்கணும், எப்போ எப்படி சொல்லணும், எப்படி வந்துட்டு கொடுக்கணும். சோ எவ்ரி திங் இதை வந்துட்டு பயன்படுத்த பயன்படுத்த அடுத்து நாம என்ன பண்ணுவோம்னா உரிமையிலிருந்து அடுத்த ஆளுமைக்கு போவோம். ஆளுமை என்பது அதிகாரம் இல்லை, திறமை சம்பந்தப்பட்ட விஷயம். இப்ப என்னுடைய திறமை ஒரு பொருளாக்கும் திறனா இருக்கும், அதை இன்னொருத்தருக்கு கொடுத்து அவருக்கு ஒரு நீடை வந்துட்டு பூர்த்தி பண்றது, ஏன் நீடை வந்துட்டு இன்னொருத்தருடைய திறமை பூர்த்தி ஆகுது. இப்படிதான் சொசைட்டியா கனெக்ட் ஆகணும். இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் கொடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். கமர்ஷியலா இல்லாம எப்படி அந்த திறமையை ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னொருத்தருக்கு கொடுத்து பணமாக்கிக்கணும், நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கணும். இதை செயல்படுத்த செயல்படுத்த ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்துட்டு ஆளுகை தன்மை செயல்பட ஆரம்பிக்கும். இதுதான் உண்மையான அரசியல். அப்போ இன்னைக்கு நம்ம முன்னாடி காட்சிப்படுத்தக்கூடிய அரசியல் எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய், அதுல இருக்கக்கூடிய நேர்த்தி, உண்மை, கான்ஸ்டன்ட் என்ன, நடுநிலை என்ன, குறை கூறுறாங்கன்னா அப்ப அவங்க மக்கள். அப்ப மக்களே மக்களை தேர்வு பண்ண முடியுமா? மக்கள்ல இருந்து மக்கள் பிரதிநிதி எப்படி வரணும், திறமை எப்படி வளர்த்துக்கணும், திறமைக்கு பஞ்சம் இல்லாம எப்படி வாழணும், தற்காலிக தீர்வு தீர்வை நாடுற அளவுக்கு நாம ஏன் கோழையா வாழணும், நம்மளையே நம்ம கேட்டுக்கணும். இவங்க வந்தா சரியாயிடும், அவங்க வந்தா சரியாயிடும். நம்ம வாழ்க்கையை இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைச்சோம்னா அப்ப நாளைக்கு உட்காந்து பேசக்கூடாது, என் வாழ்க்கையில நானே முடிவெடுக்க முடியலன்னா, ஏன்னா நாம அதை செய்துட்டோம். சோ நிறைய விஷயங்கள் நாம கவனிச்சோம் அப்படின்னா தெளிவான அரசியல் களம் காணுவோம். தமிழகம் ஒரு மக்களாட்சியை காணும், இந்தியா ஒரு மக்களாட்சியை காணும், உலகம் முழுக்க தமிழர்கள் வியூகத்துல உலக மனிதர்கள் அனைவரும் செயல்பட ஆரம்பிப்பார்கள். ஒரு சரியான ஆளுமை வழிகாட்டி செயல்பட செயல்பட அனைத்து மக்களுடைய திறமை, அவங்களுடைய சுய சிந்தனை வளரும். ஏன்னா இதுல எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் யாரும் யாருக்கும் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு நாடுகளும் அரசமைப்பு சட்டங்களை அவங்கவுங்களுக்கு தகுந்தாற் போல உண்டு பண்ணிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா மக்கள் எல்லாம் அடக்கி ஒடுக்கி வைக்கணும் இல்ல, அவங்கள அவங்க செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணிக்கணும், அவங்க வாழ்க்கையை ஃப்ரீடமா அவங்கவுங்க வாழணும் அந்தந்த கண்ட்ரில. அது மாதிரிதான் நாமளும் உண்டு பண்ணிக்கிட்டோம். ஆனா நாம ஏற்படுத்திய அரசமைப்பு இன்னைக்கு உயிர் பெறல.
அதுக்கு முதல்ல உயிர் கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ஆளுகைய நாம வந்துட்டு கொண்டு வரணும். நீ எங்களை மாதிரி சிந்திக்க கூடாது, நீ ஒரு பிரதிநிதி அப்படின்னா எனக்கு ஒரு வழிகாட்டி, உன் வழியில தான் நாளைக்கு வந்துட்டு நான் செயல்பட முடியும். நீ சொன்னா கேட்கறது கிடையாது, நீ செயல்பட்டா நான் முன்னேறுவேன். என் வீட்டுல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அடுத்தடுத்து வந்துட்டு முன்னேறுவாங்க. அந்த அளவுக்கெல்லாம் நாம வந்துட்டு ஒரு புரிந்துணர்வோட அணுக ஆரம்பிச்சிட்டோம்னா நிறைய சேஞ்சஸ் உருவாயிடும். ஏன்னா மாற்றங்கள் எல்லாம் வந்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் நினைச்சு நிறுத்த முடியாது. அது காலப்போக்குல நடக்கக்கூடியது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கக்கூடியது. யார் ஸ்டெப் எடுத்தாலும் எடுக்கலைனாலும் அது நடந்தே தீரும். அப்போ பல நபர்களுடைய திறமை இந்த மாநிலத்தை, இந்த நாட்டை ஆளணும். பல வகை பல வகையான திறமைகள், பல வகையான பாதுகாப்பு உணர்வுகள், பல வகையான நிரந்தர தீர்வுகள், இதெல்லாம் வந்துட்டு நாமெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கு. சோ நாம அறியாமை இல்லாம, இயலாமை இல்லாம, அறியாமை இயலாமையில இருக்கோம்னா இப்போதைக்கு நாம என்ன பண்ணிக்கணும்னா ஒரு யூனிட்டியா நாம வந்துட்டு ஒரு இன்னசென்ட் தன்மையில பிரதிநிதி இருக்கக்கூடாது. நாம இருக்கலாம், ஆனா அவங்க இருக்கக்கூடாது. தற்காலிக தீர்வு நம்ம வந்துட்டு ஒரு கோழைத்தனமா இருக்கிறதுனாலதான் நம்ம வாங்குறோம். நம்மளுடைய தன்மை, நம்ம தமிழகத்தினுடைய பலம் என்ன? ஏன் நம்ம நாட்டுல இவ்வளவு திறமைக்கு பஞ்சம்? நமக்கு படிக்க சொல்லி தராங்க, அனுபவத்தை வளன்னு சொல்றாங்க, ஆனா திறமையை வந்துட்டு வளர்க்கறதுக்கு முயற்சிகள் ஏன் யாரும் எடுக்கல? நாம ஏன் அதை கைவிட்டுட்டோம்? ஏன் இவ்வளவு பின்தங்கி இருக்கோம்? இதெல்லாம் பத்தி நிறைய சிந்திக்க ஆரம்பிங்க. ஓகே ஓகே இந்த பகுதி உங்களுக்கு மிக உபயோகமா இருந்திருக்கும். நிறைய சிந்தனைகள், நிறைய யோசனைகளை கொடுத்திருக்கோம். உட்காந்து சிந்திங்க, என்ன நடக்குது மாநிலத்துல, நாடளவுல என்ன நடக்குது. அப்ப நான் சொன்ன மாதிரி இங்க இருக்கா? அப்ப இங்க வந்துட்டு ஒரு விஷயத்த நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க. அதனாலே இவங்க மாத்தி மாத்தி உங்க முன்னாடி தீர்வெல்லாம் பேசுறா பேசாம அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் அதை வெளிப்படுத்துறது இல்லை. ஏன்னா நீங்க அப்படியே இருக்கணும். குறை கூறினா அவங்க டைவர்ட் பண்ணக்கூடாது. நாம நினைக்கணும், நீயே முட்டாள், நீயே வந்துட்டு ஜஸ்ட் மக்கள் மாதிரி சிந்திக்கிற, நீ எப்படி எங்களை ஆட முடியும், நீ எப்படி எங்களுக்கு வழிகாட்டி ஆக முடியும்? என் வாழ்க்கை வாழ முடியலன்னா தான் நீ ஹெல்ப் பண்ணணும்னு நான் கேட்கணும், எனக்கு வாழ தெரியுமே. இதெல்லாம் சிந்திக்க ஆரம்பிக்கணும். உரிமைகளை பயன்படுத்த சொல்லி கொடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பூரணமா கண் துடைப்பு இல்லாம வீட்டுல எல்லாருக்கும் வந்து உரிமை, ஒரு அப்பா உரிமையை முழுமையா பயன்படுத்த சொல்லி கொடுங்க. ஒரு அம்மா முழுமையா எப்படி பயன்படுத்தணும், யாருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல பாகுபாடு பார்க்காம அவங்க அவங்க ரிலேட்டிவ்னா அவங்களுக்கு நமக்குமான உரிமை அதை வந்துட்டு முழுமையா செயல்படுத்தி கொடுங்க. இப்படி பறிக்காம விட்டு கொடுக்காம பூரணமா செயல்பட செயல்பட கரெக்டான ஒரு வீடு, சொசைட்டி எல்லாமே உருவாகும். நாளைக்கு மிகப்பெரிய மாற்றம் உருவாகும். ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.